ஏங்க கடை பக்கம் போயிட்டு வந்துடல, துவரம்பருப்பு வாங்கிட்டு வரலான்னு. போயிட்டு வரும்போது அமுதா தாச்சியும் அத்தையும் கொல்லை பக்கம் உட்காந்துட்டு இருந்தாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க.
சரி, அமுதா வந்திருக்கா? எப்ப வந்துச்சு?
அமுதா தாச்சி இப்போதான் வந்திருப்பாங்க போல. என்ன தெரியுமா பேசிக்கிட்டு இருக்காங்க? ஆனால் அமுதா தாச்சி பண்ணுறதெல்லாம் கரெக்டாக தப்பான்னு தெரியல. ஆனால் அப்படியெல்லாம் பண்ணவே கூடாது.
அமுதாவா? என்ன பண்ணுச்சு அமுதா? அதை சொல்லு சுந்தரி ஃபர்ஸ்ட்.
இங்கே இருங்க, எது வேணும்னாலும் உங்ககிட்ட கேட்கலாம்ல. இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று வேணும், ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படுது, ஏதாவது நான் அதுக்கு தேவை, அதனால யாருக்கிட்ட கேட்குறது? இந்த வீட்டில் யாருக்கிட்டங்க கேட்கணும்? உங்ககிட்ட தானே கேட்கணும்.
அப்படின்னு இல்லையே, யார்கிட்ட வேணாலும் கேட்கலாமே. ஒரு பொருள் கேட்கறதுக்காக என்கிட்ட தான் கேட்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை சுந்தரி. உன்கிட்ட கேட்கலாம், அம்மா கிட்ட கேட்கலாம், பிரியாவும் வீட்டில் இருக்கால்ல, பிரியா கிட்டையும் கேட்கலாம், யார்கிட்ட வேணாலும் கேட்கலாமே. இது ஒரு விஷயமா?
இது ஒரு விஷயம் கிடையாது. நான் சொல்ல வர்றதை முதல்ல கேளுங்க.
சொல்லு, என்ன?
இப்போ வீட்டில் ஒரு தக்காளி வெங்காயம் வேணும்னா யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏங்க செயின் வேணுமா? 3 பவுன் செயின் வேணுமா? அந்த செயின் கேட்குறதுக்கு யார்கிட்ட கேட்குறது?
செயின் வேணுமா? யாருக்கு வேணுமா? அமுதாவுக்கா?
ஆமாம், அமுதா தாச்சிக்கு தான்.
அமுதாவுக்கு எதுக்காக செயின் வேணுமா?
அது எதுக்கோ தேவைப்படுதான். அதுக்காக அத்தைக்கிட்ட உட்காந்துட்டு, அம்மா உன் செயினை கொடுமா, அடகு வச்சுட்டு தேவைப்படுது காசு, நான் பின்ன திருப்பி தரேன் அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் கேட்டுட்டு இருக்காங்க. என்னங்க இதெல்லாம்? இல்லை என்ன இதெல்லாம்?
சுந்தரி, இப்ப என்ன அம்மாட்ட கேட்டுச்சு அமுதா? அம்மாவோட செயினை தானே கேட்டுச்சு, உன் செயினை கேட்ட மாதிரி பதற.
ஏங்க அம்மாவோட செயினை கேட்டானே, என்னோட செயினை கேட்டானே? அத்தையோட செயினை மட்டும் யாருக்கும் தெரியாமல் அமுதா தாச்சி வாங்கிட்டு போகிறது நல்லாவா இருக்கு? ஏங்க தங்க நகைங்க, அது என்னோடதா இருந்தாலும் அத்தையோடதா இருந்தாலும் யாருக்கிட்ட கேட்கணும்? உங்ககிட்ட கேட்கணுங்க. நான் செம்மையாக அத்தைக்கிட்டையும் அமுதா தாச்சிட்டையும் சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். அது எப்படி நீங்கள் கேட்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் அண்ணங்கிட்ட கேளுங்க அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, அவங்க வர்ற கஷ்டத்துக்கு நம்ம நகைலாம் கொடுத்தோன்னு வைங்க, இப்போதைக்கெல்லாம் திருப்பி தர மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து அமுதா தாச்சி உங்ககிட்ட நகை கேட்கும், நீங்கள் தரேன்னு மட்டும் சொல்லக்கூடாது, சரியா? இல்லை எனக்கு தேவைப்படுது அமுதா அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுருங்க.
ஏ லூசா நீ? ஃபர்ஸ்ட் அது எதுக்கு தேவைப்படுது? அதுக்கு என்ன அர்ஜென்ட்டு? ரொம்ப அவசியம் அவசரமா? அதுக்கு ஏதோ பிரச்சனையா? என்ன ஏதுன்னு கூட தெரியாது. அது எதுவும் பிரச்சனை போல, காசு தேவைப்படும் போல, அதனால தான் அமுதா வந்து கேட்டுட்டு இருக்கு. என்ன ஏதுன்னு கூட தெரியாம நான் கொடுக்க முடியாது வைக்க முடியாதுல்லாம் எப்படி சொல்லுவா?
இங்கே பாருங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இருக்கட்டும், அதுக்காக யாருக்கு தெரியாமல் அப்படி வந்து கேட்குறது ரொம்ப ரொம்ப தப்புங்க, சொல்லிட்டேன். கேட்குறத விட இந்த மாதிரிலாம் நகைலாம் கொடுக்கலாம் கூடாது சொந்த பந்தத்துக்குள்ளே. இதுதான் வந்து பகையவே உண்டாக்கும் பணம், சரியா?
என்னங்க நான் சொன்னது புரிஞ்சுதா?
வா அமுதா,
வந்துட்டாங்களா? அண்ணே இங்கே தான் இருக்கியா?
வா அமுதா.
அது ஒன்றும் இல்லைண்ணே. சுந்தரி எதுவும் உன்கிட்ட சொன்னாளா?
ம், சேச்சா, அவ ஒன்றும் சொல்லலையே. என்ன அமுதா? ஆமாம் ஆமாம். என்னன்னா நகை ஏதோ அம்மாட்ட கேட்டுட்டு இருந்தியாம்ல, என்ன பிரச்சனை உனக்கு இப்போ நகை கேட்குற அளவுக்கு?
அது ஒன்றும் இல்லைண்ணே, என் நாத்தனாருக்கு வளகாப்பு வச்சுருக்கோம். நாத்தனாருக்கு வளையல் போடணும் இல்லையா? என்னதான் இருந்தாலும் ஒரே ஒரு பொண்ணு அவங்க வீட்டுக்கு. அந்த பிள்ளைக்கு அதிகம் நகை கூட போட்டதில்லை. போட்ட நகையெல்லாம் அவங்க வீட்டுக்காரு எல்லாத்தையும் விற்று தின்னுட்டாரு. ஒன்று கூட இல்லாமல் தான் இருக்குது. அதுவும் 5-6 வருஷம் கல்யாணம் ஆகிட்டு இப்போ தான் குழந்தைன்னு ஒன்று உண்டாயிருக்கு. அப்படிப்பட்ட நேரத்தில் 2 பவுன் வளையல் போடலான்னு ஒரு யோசனை. யார் செய்ய முடியும்? நாம தானே செய்ய முடியும். இவரும் பல பேர்கிட்ட காசு கேட்டு பார்த்துருக்காரு. ஒருத்தருமே காசு இல்லை இல்லைன்ட்டாங்களாம். அதானே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நான் கூட உங்ககிட்ட வந்து கேட்குறது அவருக்கு தெரியாது. அவரும் உங்கள் வீட்டில் போய் கேட்டுவான்னு சொல்லவே இல்லை. நான் உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சேனே. அதான் அம்மா கிட்ட தனியாக அம்மாவோட சங்கிலியை கேட்டேன். அம்மாவும் தாரம்னுச்சு. ஏன்னா அதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு ஒரு 4 மாதம்தான் அவர் சீட்டு போடலான் இருக்கோம். அதை எடுத்து கொடுத்து திருப்பி திருப்பி அம்மாட்ட கொடுத்துருவோம். அதுக்கு தான் பார்த்தேன், யாருக்கும் கேட்காம சங்கடப்படுவீங்களே அப்படின்ட்டு தான் யார்ட்டையும் கேட்காம அம்மாட்ட வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். அதான் சுந்தரி கேட்டு திட்டி விட்டு வந்தா. தப்பு தான், உங்ககிட்ட கேட்காம அம்மாட்ட கேட்கக்கூடாதான். இந்த வீட்டில் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட தானே கேட்கணும், எனக்கு தெரியும்னு எல்லாம். ஆனாலும் ஏதாவது நினப்ப இருந்தால் நான் கேட்கல.
அப்படியாம்மா, எப்போ வளகாப்பு வச்சிருக்கியா?
நாளை கழிச்சுனே.
நாளை கழிச்சா?
ஆ ஆமாம், இன்றைக்கி அம்மாவோட சங்கிலி கொடுத்துச்சுன்னா நான் இப்போ கூட அடகு வச்சுட்டு நாளைக்கு நகை எடுத்துருவோம். ஜாமான் சட்டெல்லாம் நாளைக்கு வாங்கணும். 50,000 தான் ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்காரு. இப்போ நகை எடுக்கணும் ஒரு முடிவு பண்ணதுக்கப்புறம் 2 லட்சம் தேவைப்படுது. என்ன பண்ணுறதும் ஒன்றும் புரியலண்ணே. அதான்.
நகை விற்கிற நேரத்துலையும் நாத்தனாருக்கு 2 பவுன் போடலான்னு யோசனை. பரவாயில்லையே. கேட்டியாடி? ஆ சுந்தரி, உன்னதான் கேட்டியாடி?
என்ன கேட்டியாடினா?
என் தங்கச்சி சொல்றத கேட்டியான்னு கேட்டேன்.
என்ன சொல்கிறத?
என் தங்கச்சி நாத்தனாருக்கு 2 பவுன் போட போதான். அதுவும் ஒரு பவுன் 1 லட்சத்துக்கு விற்கிது. 2 பவுன் ஆசை பத்தியா பாவம்னு சொல்லி.
அதுக்கு என்கிட்ட என்ன கேட்டியா பாத்தியான்னு சொல்லிட்டு இருக்கியா? நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணேன்னு சொல்லாத, புரிஞ்சுதா? அந்த மனசெல்லாம் உனக்கு வராது.
டேய் ஏன்டா அவளை பேசிட்டு இருக்க?
ஆ நீ பேசாம இருமா. சுந்தரி மாதிரி ஒரு கேடு கட்டவ இந்த உலகத்துல நான் பார்த்ததே இல்லை.
சும்மானே இருறா, தேவையில்லாம அவளை திட்டவும் பேசுற வேலையும் வச்சுக்கிறாத.
ஏன், எதுக்கு? அட நீ போமா அங்கிட்டு. இவளை பத்தி எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அவன் என்னடா பண்ணா?
அவ என்ன பண்றான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். வந்து அமுதா கேட்கும், நகையை கொடுக்க கூடாதுன்னு சொல்றா என்கிட்ட. இருடி, என்ன பிரச்சனைன்னு தெரியல அமுதாக்கு. அதுக்கு ஏதாவது பிரச்சனைனா யார்கிட்ட போகும்? அண்ணேன்னு என்கிட்ட தானே வரும் அப்படின்னு நான் சொல்றேன். அதெல்லாம் முடியாது, கொடுக்காதீங்க அப்படின்றா. இப்பதான் தெரியுது என் தங்கச்சியோட நல்ல குணம்.
என் தங்கச்சி அவங்க நாத்தனார் இத்தனை வருஷம் கழிச்சு மாசமாயிருக்காளாம், அவங்களுக்கு 2 பவுன் போடணும் அப்படின்னு முடிவெடுத்து போடத்துக்கு ரெடி ஆகுது. பாத்தியாடி, பார்த்துக்கோ என் தங்கச்சி நல்ல குணத்தை பார்த்துக்கோ. இதுக்கு மேலே ஏதாவது பேசுனா அவ்வளோதான், போயிரு சொல்லிட்டேன். அந்த பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட போய் நிற்கும்? அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் காசு கேட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டுக்காருக்கு நான் இங்கே வாங்க வர்றது தெரியாது. அமுதா வர்றது தெரிஞ்சிருந்தா அமுதாவுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் சண்டை வந்திருக்கும். ஏன்னா அவர் இங்கே வாங்குறதுக்கு ஒத்துக்க மாட்டார். எனக்கும் தெரியும் அவருக்கு அந்த விஷயம் பிடிக்காது. ஆனாலும் யார்கிட்ட போகிறதுன்னு சொல்லி அமுதா வருது. யாருக்காக? அவங்க நாத்தனாருக்கு செய்யறதுக்காக. புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ. ஏன்னா
தேவையில்லாம என்ன திட்டிட்டு இருக்கீங்க? நான் யாருக்கு செய்யக்கூடாதுன்னு சொன்னேன்? யாருக்கு பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்?
என் தங்கச்சிக்கு பிரியாவுக்கு 1 பவுன் மேலே எடுக்க விட்டியா நீ? அதை இதை சொல்லி 1 பவுனுக்கு மேலே எடுக்க விட மாட்டேன்ட்ட. ஆனால் அந்த சுச்சுவேஷனில் ஏதோ நம்மளால முடியும்னு வையி, ஆனால் நீ முடியாது கூடாதுன்ட்ட. நானும் மரமண்ட உன் பேச்சை கேட்டுட்டு நானும் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் என் தங்கச்சி வீட்டில் 10 பைசாக்கு வழி இல்லை, கடன்கள் ரொம்ப போய் கிடக்கு. ஆனாலும் இந்த கஷ்டத்துலேயும் தான் நாத்தனாருக்கு செய்யணுங்கிறதுக்காக அண்ணங்கிட்ட வந்து கடன் கேட்டுட்டு இருக்கு அந்த பிள்ளை. பாத்தியா எவ்வளோ ஒரு நல்ல குணம் அப்படின்னு என் தங்கச்சியை பார்த்து கற்றுக்கோ. என்னம்மா அமுதா, அம்மா அந்த செயின் உன்னோடத போய் எடுத்துட்டு வந்து அமுதா கிட்ட கொடு.
அண்ணே, அவளுக்கு விருப்பம் இல்லாம நீ கொடுக்க வேணானே, பரவாயில்ல வீடு. ஐயோ அத்தாச்சி, ரொம்ப தான் நடிக்காதீங்க. அப்படியே ஏன் சுந்தரி இப்படி பேசுற? நான் என்னத்தான் நடிச்சேன்? செம ரெடி, நான் போய் எடுத்துட்டு வரேன், நீ வா. நான் என்னம்மா அப்படி நடிச்சேன்? இந்த மூஞ்ச பாம்பு போல வச்சுட்டு இவ்வளோ நேரம் என் வீட்டுக்கார்ட்ட நடிக்கிறீங்களே, அதுக்கு பேரு நான் நடிச்சேனா? சப்பா முடியல.
ஏய் வாயை மூடிட்டு போயிரு சொல்லிட்டேன்.
பின்ன என்னங்க, உங்க தங்கச்சியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடாதீங்க, பார்த்துக்கோங்க. ஏ சுந்தரி, என்ன சத்தம்லாம் பெருசா இருக்கு? இங்க பாரு, தெரியாம தான் கேட்குறேன். உன்கிட்ட வந்து உன் பீரோவில் உள்ள செயினை கொடு, உன் நான் நெக்லஸை கொடு, உன் ஆரத்தை கொடு, உன் தோட்டை கொடுன்னு கேட்டேனா என்ன? உன் பீரோவில் உள்ளதை கொடு எனக்கு தரேன்னு கேட்டேனா? நான் எனக்கு ஒரு கஷ்டம், நான் வந்து என்னோட அம்மா கிட்ட கேட்குறேன், என்னோட அம்மா எனக்கு தரேன்னு சொல்லுது. நீ என்ன இடையில என் அண்ணன்ட்ட வந்து போட்டு விட்டுட்டு இருக்க? இப்போ அந்த மூஞ்சை கொண்டு போய் எங்கே வச்சுப்ப? சரி, நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நினச்சிட்டு நானும் இருக்கேன். எங்கே என்னை பேச விடாமல் இருக்க வைக்கிற? பேச தான் வைக்கிற, பார்த்துக்கோ. இப்போ என் அண்ணன் என் அம்மாவை தர சொல்லிருச்சு, நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணுவ?
எல்லாரும் சேர்ந்துட்டு பேசுறீங்கல்ல, பேசுங்க பேசுங்க, எவ்வளோதான் பேசுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். உன்னை பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை சுந்தரி, அதை முத தெரிஞ்சுக்கோ. எனக்கு ஒரு கவலைன்னு வரும்போது நான் எங்கே போக முடியும்? இங்கே தான் வர முடியும். எனக்கு அவங்க உதவுறாங்க. இதில் உனக்கு என்ன பிரச்சனை வேண்டி கிடக்கு? இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இதில் உனக்குன்னு என்ன பிரச்சனை? அடச்சி போ.
சீ போ வான்ன பல்ல கழட்டிடுவேன் பார்த்துக்கோ.
அமுதா இந்தா கொண்டு போய் வச்சுட்டு உன்னால் எப்போ முடியுதோ அப்போ கொடு. அம்மாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மாட்டி மாட்டிட்டுலாம் அம்மா தெரியல. பத்திரமா பீரோக்குள்ளே தான் வச்சுருக்கேன். அது பேங்கில் இருந்தா என்ன, பீரோக்குள்ளே இருந்தா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லாத. இதுக்கு கூட உதவலைன்னா அந்த நகையெல்லாம் இருந்து என்னத்துக்கு? இந்தா கொண்டு போய் நல்லா சீரும் சிறப்புமாக செய், சரியா? சுந்தரி, இந்த பிரச்சனை இல்லாமல் உனக்கும் அண்ணனுக்கும் சண்டை வராமல் நான் உன்னை எதுவும் திட்டாமல் இந்தா வாங்கிட்டு போகலான்னு தானே எங்கள் அம்மா கிட்ட நைஸாக வெளியில் கேட்டுட்டு இருந்தேன். அழகாக எங்கள் அம்மா கொடுத்துருக்கும், நான் பாட்டுக்கு வாங்கிட்டு போயிருப்பேன். நீ எங்கள் அண்ணன்கிட்ட திட்டு வாங்கணும் பேச்சு வாங்கணும்னு உனக்கு தேவையா சொல்லு? பேசாமல் இருந்திருக்கலாம்ல, எதுக்கு வந்து இந்த வேலை பண்ணிட்டு இருக்க? ஆ சும்மா.
விடுமா அமுதா, அவளுக்கு எப்போவுமே இந்த வேலை உண்டுதான்.
சரிண்ணே. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே அம்மா கொடுக்க சொன்னதுக்கு. ஆனாலும் உன்கிட்ட கேட்காம எதுவும் பண்ணக்கூடாது தான் எனக்கு தெரியும். எதுவும் சங்கடமாக நினைப்பியோ அப்படின்றதுக்காக தான் நான் கேட்டேன்.
பரவாயில்லம்மா, இதில் என்ன இருக்கு? அம்மா பத்திரமா வச்சிருக்கிறதுக்கு பதிலாக நீ பேங்க்ல கொண்டு போய் பத்திரமா வைக்க போற, அவ்வளோதானே. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கொண்டு போய் வை.
அண்ணே வீட்டுக்கார் வருவார் வளகாப்பு சொல்கிறதுக்கு, எல்லாரும் வந்துருங்க. சுந்தரி நீயும் வந்துருமா. ஏதாவது நான் உன்கிட்ட தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோமா, சரியா?
சரிம்மா, நாங்கள் வரோம், நீ போ.
ஆ சரிண்ணே. அம்மா நீயும் வந்துரு. சரிம்மா, நான் அப்படியே பிரியாட்ட சொல்லிட்டு கிளம்பவா? ஆ சரி வா.
உனக்கு இதெல்லாம் தேவையா? பேசாமல் வேலையை பார்த்துட்டு பேசாமல் அமைதியாக இருந்தோமா, தூங்கினோமா, சாப்பிட்டோமான்னு இரு. எதுக்கு தேவையில்லாமல் எல்லாருக்கிட்டையும் வாங்கி கட்டிக்கிறா? ஆ, எதுக்கு தேவையில்லாமல் எல்லாருக்கிட்டையும் வாங்கி கட்டிக்கிறா? போ, வேலை இருந்தால் பாரு.
பேசுங்க பேசுங்க. இது மட்டுமா பேசுவீங்க? உங்களால் என்னென்ன பேச முடியுமோ பேசுங்க பேசுங்க, கேட்டுக்கிறேன்.
நீயா ஒன்றும் கேட்டுக்கல, உன் வாய் இதெல்லாம் கேட்கணும்னு ஆசைப்படுது, நீ கேட்டுக்கிற.
அது என்னவோ உண்மைதான். நான் நினச்சது என்ன, உங்களுக்கு இந்த வீட்டில் மரியாதை கிடைக்கல, உங்ககிட்ட கேட்காம எல்லாமே பண்ணுறாங்கன்னு உங்ககிட்ட வந்து சொன்னேன். அது தலை லாஸ்ட்டில் என் தலையிலே வந்து விடியுது. ஐயோ.
வந்துட்டான் அக்காவுக்கு கொடுக்காத தங்கச்சி கொடுக்காதன்ட்டு. அதுக்கு எங்கே போவுங்க பாவம்? பிரச்சனைனா இங்கே தான் வருங்க, அது தெரிய மாட்டேங்குது.